ඒ තරුණ සමුළුවට
ஐக்கிய மக்கள் சக்தியின் இளைஞர் மாநாடு தொடர்பில் ராஜித சேனாரத்ன முன்வைத்துள்ள குற்றச்சாட்டை அவர் நிரூபித்தால் நான் எனது பாராளுமன்ற பதவியை ராஜினாமா செய்வேன் என பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார்.
තරුණයන් කන්න දීලා බත් පැකට් එකක් දීලා ගෙනල්ලා කියලා ඔප්පු කරන්න පුළුවන් කියලා. මගේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීකම රාජිනාමා අපේ අභියෝගය
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
මේ වගේ
අපි කෑගල්ල දිස්ත්‍රික්කයේ තරුණ සමුළුවට තරුණයෝ ගෙන්නන්නට මාසයක්.
கேகாலை மாவட்டத்தில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் இளைஞர் மாநாட்டிற்கு மிகவும் கஷ்டப்பட்டே இளைஞர்களை ஒன்று திரட்டினோம்.
තරුණයෝ ගන්නට සංවාද අදහස් හුවමාරු කරලා විවාද කරලා සාකච්ඡා කරලා ඒගොල්ලොත් එක්ක කතා කරලා අදහස් තැනට ගෙනල්ලා තමයි ඒ තරුණයන්ව අපි සමුළුවට සහභාගී වෙන්න කරන්නේ.
இளைஞர்களுக்கு சாப்பாட்டு பொதிகள் வழங்கப்பட்டே மாவனல்லை தொகுதியிலிருந்து இளைஞர்கள் மாநாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர் என ராஜித்த சேனாரத்ன பொய்யான கருத்துக்களை வெளியிட்டமையை வன்மையாக கண்டிக்கின்றேன்.
ඒ තරුණයෝ එතෙන්ට එන්නේ බත් පැකට් එකක් දීලා හෝ කන්න බොන්න කන්න ඒගොල්ලෝගේ හෘද සාක්ෂිය මත අපේ මතවාදය තත්ත්වය ගැන විශ්වාසය ඇති කරගෙන එදා ඒ තරුණ සමුළුවේ නායකයන්ව හරියට කොහොමද කියලා ගන්න ඒ තරුණයෝ එන්නේ.
அண்மையில் எனது வீட்டில் நடந்த கூட்டம் தொடர்பிலும் திரிவுபடுத்தப்பட்ட சில கருத்துக்களை ராஜித்த சேனாரத்ன வெளிப்படுத்தியிருந்தார். அந்த கூற்றை அன்று நான் சரி செய்ய முற்படவில்லை. கடந்த மாதம் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் எனது வீட்டில் கூடி கலந்துரையாடினர். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்கான வியூகங்கள், ஐக்கிய மக்கள் சக்தியின் குறைபாடுகள், ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்நோக்கும் சவால்கள் போன்றவற்றை வெளிப்படையாக பேசினோம்.
කිසිම කෙනෙක් මාවනැල්ල කොට්ටාසයේ සංවිධානකරුවෙක් ඒ තරුණ සමුළුවට කිසිම බලපෑමක් බත් පැකට් එකක් හෝ කන්න බොන්න දීලා කිසිම කෙනෙක් අපි සහභාගී කරවලා නැහැ.
இவற்றையே கலந்துரையாடினோம். ஆனால் ராஜித்த சேனாரத்ன இதனை திரிவுபடுத்தி கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். தங்களின் மனசாட்சியின் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொள்கைகளில் நம்பிக்கை வைத்து சஜித் பிரேமதாசவின் செய்தியை அறிந்து கொள்வதற்காகவே இளைஞர்கள் மாநாட்டிற்கு வருகை தந்தனர்.
ඒ වගේ අපේ තරුණ පරම්පරාවට බලපෑම් කරනවා කියලා ප්‍රකාශයක් කරලා තිබුණා නම් ඒක වැරදි. තරුණයන් ඒ වාගේ බාල තැනකට නෑ.
சோற்று பொதிகளுக்காகவே இளைஞர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்ததாக ராஜித்த சேனாரத்ன கூறியிருந்தால் அது தவறு.
ඒගොල්ලෝ ඊට වඩා උගත් සමාජ විඥාන නිසා මම ඇත්ත වශයෙන්ම එතුමා මේ විකෘති කරලා කියලා තිබුණු ප්‍රකාශයට කෑගල්ල දිස්ත්‍රික්කයේ
இன்றைய இளைஞர் சமூகம் இவ்வளவு கீழ்நிலைக்கு தள்ளப்படவில்லை. ராஜித்த சேனாரத்னவின் இந்த கூற்றால் கேகாலை மாவட்ட இளைஞர்கள் மனவேதனை அடைந்திருந்தால் அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்கின்றேன் எனவும் தெரிவித்தார்.
ඒගොල්ලන්ගේ හිතරීමක් සමාව ඒ තරුණයෝ අපේ.
එනිසා මම ඇත්ත වශයෙන්ම එතුමා මේ විකෘති කරලා කියලා තිබුණු ප්‍රකාශයට කෑගල්ල දිස්ත්‍රික්කයේ තරුණයන්ගෙන් මම ඒගොල්ලන්ගේ හිත රිදීමක් සිදු වෙලා තිබුණා නම් ඒකට සමාව ඉල්ලනවා.
இதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சி சார்ந்த அனைத்து நடவடிக்கைகளில் இருந்தும் சரத் பொன்சேகாவை நீக்க தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பாராளுமன்ற குழு கூட்டம் உள்ளிட்ட கட்சியின் அனைத்து நடவடிக்கைகளிலிருந்தும் பீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகாவை நீக்குவதற்கு கட்சி தீர்மானித்துள்ளது. மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவின் அண்மைக்கால நடவடிக்கைகள் கட்சியின் செயற்பாட்டிற்கு குந்தகம் விளைவிப்பதாகவும் இவ்விடயம் தொடர்பாக நன்கு ஆராய்ந்த பின்னரே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. அத்துடன் அவருக்கு ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஆகியவற்றில் வேட்புமனு வழங்கப்படுவதில்லை எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.